ஊர்ல சுந்தரம்னு ஒரு உவமை இருந்தான். நல்ல மனசுக்காரன். ஆனா மனைவிக்கு ரொம்ப பாசம். ஒரு நாள் அவ மனைவி, ஐயோ சுந்தரமா, எனக்கு மாம்பழம் சாப்பிட ஆசைடான்னு சொன்னான். சுந்தரம் சொன்னான், இப்போ பருவம் இல்லையே, கடையில கிடைக்காது. ஆனா அரசன் தோட்டத்துல நிறைய மாம்பழம் இருக்கு, அங்க போய் எடுத்து வரேன். அதுக்கப்புறம் இரவு நேரத்துல தோட்டத்துக்கு போய் மரத்துல ஏறுனா மாம்பழம் பறிக்க போற சமயம் அரசரும் அவனோட ஆசிரியும் அங்க வந்து மரத்தடியில அமர்ந்துட்டாங்க. சுந்தரம் மேலே ஒளிஞ்சு மனசுக்குள்ள நினைச்சான், நானே முட்டாள், மாம்பழத்துக்காக இங்க வந்துட்டேன். அரசனும் இரவுல காவல் இல்லாம வந்து உக்காந்துட்டான். ஆசிரியும் அவனோட சேர்ந்து வந்துட்டான். நாம மூணு பேரும் முட்டாள்தான். அப்படியே மரத்துல இருந்து குதிச்சுட்டு சத்தமா, இங்கே மூன்று முட்டாள்கள்னு சொன்னான். அரசன் கோபமா, என்னடா நீன்னு கேட்டான். அப்ப சுந்தரம் தைரியமா சொன்னான், நான் ஆசைக்காக இங்க வந்தேன், அதான் முட்டாள். நீங்க அரசனாக இருந்தும் பாதுகாப்பில்லாம வந்தீங்க, நீங்க முட்டாள். ஆசிரியும் உங்கள பின்தொடர்ந்தா, அவரும் முட்டாள். அது கேட்ட அரசனும் ஆசிரியும் சிரிச்சிட்டு, சரியா பேசுற, நம்ம எல்லாருமே தவறு பண்ணிருக்கோம், உனக்கு மாம்பழம் பரிசா தருகிறோம் அப்படின்னு அரசர் சொல்ல, ஊர் மக்கள் எல்லாருடைய முன்னிலையிலும் அரசர் மாம்பழம் தருகிறார். சுந்தரம் மகிழ்ச்சியோட மனைவிக்கு கொண்டு போய் கொடுத்தான். மனைவி சிரிச்சுக்கிட்டே, இப்போதான் ஆசை தீந்தது, மாமா மாமான்னு சொன்னான்.